ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் வெண்ணிலாவோட சாப்டர் பிடிக்கலன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் காவேரி விஜயும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இதுக்கிடையில தான் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அது வெண்ணிலானால. வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். வெண்ணிலாவுடன் விஜய் செய்த கல்யாணம் ஏமாற்றத்துடன் நிற்கும் காவேரி ரொம்பவே ஏமாற்றத்துடன் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்ல. ஏனென்றால் காவேரி வந்து இப்போ தான் வந்து விஜய் வந்து நம்ம பக்கம் வந்திருக்காரு, விஜயும் நம்மளும் இப்போ தான் சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லி நினச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வயிற்றுல இருக்க குழந்தைகிட்ட கூட பாப்பா உன்னோட அப்பாவுக்கு இது தெரிஞ்சால் ரொம்பவே சந்தோஷப்படுவார், நான் இதை எப்படி அவங்க அப்பாட்ட சொல்ல போகிறேன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா சாரதா வீட்டில் வந்து கங்காவும் கன்சீவாக இருக்க மாதிரி காட்டப்படுது. கங்கா வந்து கங்கா குமரன் எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போயிருக்கும்போது கங்கா வந்து கன்சீவாக இருக்காங்களான்னு சொல்லி செக் பண்ண போகிறாங்க. ஒரு பக்கம் இப்படி நடந்துகிட்டு இருக்கு, மறுபக்கம் வந்து நம்ம கன்சீவாக இருக்கோம், ஆனால் வெளியில் யார்கிட்டையும் சொல்ல முடியல. அதாவது இந்த உன்னோட அப்பா கிட்ட கூட சொல்ல முடியாத சூழலை நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் பாப்பா, இந்த கொடுமை எதுக்கு எனக்கு, நான் ரொம்பவே ம மன உளைச்சலில் இருக்கேன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அந்த பாப்பா கிட்ட வயிற்றுல இருக்க பாப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியே பேசிக்கிட்டு வந்து விஜயை பார்க்கணும் முடிவு பண்ணுறாங்க. விஜயை பார்க்கணும் முடிவு பண்ணி விஜயும் வந்து ரெண்டு பேரும் பார்த்து பேசுகிறாங்க. வீட்டு ஓனர் வந்து பேச வைக்கிறாரு. ஆனால் வந்து நான் கோவிலில் வந்து சொல்கிறேன் வாங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. இதுக்கடையில் என்ன நடக்குது என்பதை பார்க்கலாமா? வெண்ணிலாவுக்கு வந்து ஞாபகம் வந்து ஒரு வழியாக திரும்பி வந்துருச்சு. எங்கே என்று விஜயை எங்கே என்று பாட்டி தாத்தாவிடம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. தாத்தாவிடம் பிரச்சனை பண்ணிக்கிற உடனே பாட்டி விஜய்க்கு ஃபோன் பண்ணி வந்து வீட்டுக்கு வாடா என்று சொல்லி கூப்பிட வீட்டுக்கு வந்த விஜயை வெண்ணிலா அன் கட்டி அணைத்து ஃபீல் பண்ணி அழுகிறார். என்ன வெண்ணிலா ஏன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. அதுக்கு விஜய் வந்து ஏன் வெண்ணிலா இப்பெல்லாம் பண்ணாத வெண்ணிலா, விடு வெண்ணிலான்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வெண்ணிலா என்ன சொல்கிறாங்க, நீ நானும் புருஷன் பொண்டாட்டியாச்சு, நீ நானும் எப்பயோ கல்யாணம் பண்ணிட்டோம், ஏன் நான் உன்னை தொடக்கூடாதா, நீ தான் என் புருஷன், நான் தான் உன் பொண்டாட்டி, அதுக்கு அடையாளமாக நீ கையில் போட்டிருந்த மோதிரம் கூட நான் இன்னும் வச்சுருக்கேன் பாரு, எனக்கு எல்லாமே வந்து எனக்கு தெரியும், நீ வந்து என்னை விட்டு நீ ஒரு நாள் கூட இருக்க மாட்ட, அதே மாதிரி தான் நானும் உன்னை விட்டு ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல, அதுக்கப்புறம் வந்து இப்போ ஏன் என்னை விட்டு போன, நீ இப்போ எங்கே போனேன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். வெண்ணிலா வந்து ரொம்ப பாசமாக வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் வெ விஜய்க்கு வந்து இதெல்லாம் வந்து சுத்தமாக பிடிக்கல. வெண்ணிலா நீ என்ன பேசுறேன்னு யோசிச்சு தானே பேசுகிற, இது வந்து நம்ம லவ் பண்ணும்போது வந்து நீ ரொம்ப பயத்தில் இருந்த, நம்மளை யாராவது பிரிச்சிருவான்னு சொல்லி பயத்தில் இருந்த, அதனால வந்து உனக்கு இந்த மோதிரத்தை போட்டேன், மற்றபடிலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வெண்ணிலா வந்து அழுத மேனிக்கு வந்து நீ தானே அப்பா சொன்ன இந்த மோதிரம் தான் நமக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அடையாளம், நானும் நீ புருஷன் முன்னாடி நீ தானே சொன்ன, ஏன் விஜய் இப்போ மாற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு விஜயனால் வந்து எதுவுமே பேச முடியாது. இதெல்லாம் பார்த்து தாத்தா பாட்டி வந்து ரொம்பவே அதிர்ச்சியாக இருப்பாங்க. ஒரு பக்கம் வந்து காவேரி வந்து கோவிலில் காத்திருப்பாங்க. காவேரி கோவிலில் காத்திருக்க வந்து நீ இரு இரு வெண்ணிலா நான் வரேன்னு சொல்லிட்டு வெண்ணிலாட்ட சமாளிக்கவே முடியாமல் வந்து ஒரு மனதாக வந்து விஜய் வந்து கோவிலுக்கு கிளம்புற மாதிரி காட்சிகள் காட்டப்படும். அங்கே வந்து காவேரி வந்து இதுக்கு ஸோ விஜய்கிட்ட எப்படி என்ன சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் விஜய் வந்து அந்த இடத்துக்கு வரப்போகிறதே கிடையாது. ஏன்னா வெண்ணிலாவோட பிரச்சனை பயங்கர பிரச்சனையாக இருக்குது. ஒரு வழியாக வந்து வெண்ணிலாவை வந்து பார்க்கறதுக்காக வந்து விஜய் வந்து வீட்டிலே இருக்க மாதிரி தான் காட்சிகள் காட்டப்படும். ஆனால் காவேரி இந்த ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமாக வந்து கனவு கண்டுட்டு இருக்காங்க. எப்படின்னு உங்கள் அப்பாட்ட இன்னைக்கு சொல்லிடுவேன், ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லி சொல்லி நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.